வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு. திடீர் வீழ்ச்சி. சார், தொழில் பண்ணிட்டு இருந்தேன், திடீர் நஷ்டம் ஆயிடுச்சு. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டுருச்சு. திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் லைஃபுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த அந்த இம்பேக்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருசாக, அதனுடைய தாக்கம் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரலை, குடும்பத்தில் வந்து ஒரு சுபிக்ஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இந்த மாதிரியான சூழல்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு மருத்துவ செலவுகள், ஒரு பெரிய தொகை மருத்துவத்துக்கு செலவு பண்ணிட்டோம். ஸோ எங்களுடைய சேவிங்ஸ் அதில் போட்டோம். இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளில வரப்போகிறோம்னு தெரியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அப்படின்னு இந்த சூழல்களில் இருக்கிறவங்களுக்கு, தொழிலில் ஒரு மிகப்பெரிய முதலீடை போட்டேன், பட் ஆனால் அந்த தொழில் வந்து ரொம்ப ஒரு நஷ்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுலேருந்து வெளில வர்றதுக்கான சூழல்கள் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு இது. பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தன்மை. தெய்வத்தை வந்து நம்ம அருகே கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம், தெய்வம் நம்மளை நோக்கி வரக்கூடிய ஒரு நேரமாக அது சொல்லப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நல்ல அதிர்வலைகள் அந்த நேரங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 3 மணியிலிருந்து அதிகாலை 5:30 மணி வரை அப்படிங்கிறது, 5 முதல் 5:30 வரை அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம். நான் மேற் சொன்ன பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க யார் வேணாலும் சரி, எல்லாரும் இதை செய்யலாம். 108 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்க வந்து வீட்டில் தீபம் ஏற்றணும். நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றணும். 108 நாட்கள் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து திடீர் வீழ்ச்சி, நஷ்டங்கள், தொழிலாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிற ஒரு அசாதாரண சூழல்களாக இருக்கட்டும், நிம்மதி குறைவாக இருக்கட்டும், எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கான ஒரு பாதை உங்களுக்கு தென்படும். ஸோ இந்த வழிபாட்டில் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, 108 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். அதே போல உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 108 முறை பிரம்ம முகூர்த்தத்தில் ஜபிக்கணும். அந்த விளக்கை ஏற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தினுடைய பேர்நாமத்தை 108 முறை சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை அவங்க கிட்ட சொல்லணும். சார், எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு இஷ்ட தெய்வமா நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றீங்களோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை வந்து 108 முறை சொல்லுங்க. இதை 108 நாள் செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயமும் மிகவும் சக்தி வாய்ந்தது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி என்று உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வத்திற்குரிய வழிபாட்டு முறைகளை செஞ்சுட்டு வாங்க. இதையும் செய்யுங்க. இந்த மூன்று விஷயங்கள் நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுத்து அந்த கஷ்டங்களிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். நன்றி, வணக்கம்.